தேனி ஃபுல்லாக போயிடுச்சு பாருங்கள். பாருங்க எடுத்துகிட்டு மொத்தம் எடுத்தாச்சு.
Hey guys, welcome back to our channel. நிறைய பேர் நம்மக்கிட்ட காட்டுத்தேன், அதாவது மலைத்தேன் கேட்டிருந்தாங்க. சரி, நாங்களும் எடுத்துகிட்டு வரலாமேன்னு எங்கள் ஊரில் இருக்க காட்டுக்கு போயிருந்தோம். நிறைய நாளாக வீடியோ போடலை, ஏன்னா எங்களோட பழைய மொபைல் உடஞ்சி போச்சு. இப்போ தான் புது மொபைல் வாங்கினோம். ஸோ இனிமேல் கண்டினியூவாக வீடியோ வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காட்டுக்குள்ளே ஒரு இடத்துல தேன் இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் பெரியப்பா கூட்டிகிட்டு போனார். எவ்வளோ தூரம் பெரியப்பா போகணுன்னு கேட்டதுக்கு 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் சொல்லியே பல கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டார்.
कितना किलोमीटर भैया? 2 किलोमीटर। இன்னும் கித்தனா கிலோமீட்டர்? 2 கிலோமீட்டர்.
ஒரு நெடுந்தூர பயணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தேன் இருக்கிற இடத்த ரீச் பண்ணிட்டோம். இதுக்குள்ளே தாண்டா மகனே தேன் இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் பெரியப்பா கூப்பிட்டு காட்டினாரு. ஆனால் எனக்கு ஒன்றும் தெரியல. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா தேனை கண்டுபிடிச்சிட்டோம். புதருக்குள்ளே தேன் இருந்ததுனால உள்ளே போகிறதுக்கு வழி இல்லை. ஸோ எங்கள் பெரியப்பா வழி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
இது பார்த்தீங்கன்னா வைக்கோல்.
கூடவே வைக்கோல் எடுத்துகிட்டு போயிருந்தோம். வழியை பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு உட்காந்து தீப்பந்தம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மற்ற தேனீக்கள் கடிக்கும்போது அவ்வளோவா எதுவும் பாதிப்பு இருக்காது. இதுவே மலைத்தேன் ஒன்றே ஒன்று கடித்தா கூட அந்த இடமே வீக்கமாயிரும். ஸோ மலைத்தேன் அறுக்கும்போது நாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். புகை போட்டு தேன் அறுத்தா தேனீக்கள் அவ்வளோவா கொட்டாது, நாம் ஈஸியாக அறுத்துடலாம். அடுக்கு தேன் இல்லைனா கொசு தேன், இதுக்கெல்லாம் புகை தேவையில்லை, அப்படியே கூட அறுத்துக்கலாம். அவ்வளோதான், நெருப்பு மூட்டியாச்சு. இதுக்கப்புறம் தேன் அறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எங்கடா தேனையே காணோன்னு பார்க்குறீங்களா? எங்கள் தலைக்கு மேலே தான் தேன் இருக்குது. ஸோ வாங்க தேன் அறுக்க போகலாம். கொஞ்சமாக புகையை காட்டின உடனே பார்த்தீங்கன்னா எல்லா தேனீக்களும் பறந்து போயிட்டு தேன் அடை மட்டும் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மொபைலை எங்கள் பெரியப்பா கிட்ட கொடுத்துட்டு நான் தேனை எடுத்துகிட்டு இருந்தேன். அவரும் தேனீக்கள் கொட்டிடுமோன்னு பயத்தில் என்னை தவிர எல்லா இடத்தையும் எடுத்து வச்சிருக்காரு. நான் அடுத்ததை மட்டும் கடைசி வரைக்கும் எடுக்கவே இல்லை. அவர் ஜவ்வாது மலையில் இருக்கிற பல பேருக்கு மொபைல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. ஒரு வழியாக உள்ளே இருந்த மொத்த தேனடையும் அறுத்துக்கிட்டு புதர்லேருந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தா என்னோட கையெல்லாம் முள்ளு கிழிச்சு வச்சிருக்கு. அதில் இருந்து ரத்தமே வர ஆரம்பிச்சிருச்சு. எந்த ஒரு வேலையையும் புதுசாக செய்யும்போது சில காயங்கள் ஏற்படும். அதுக்கு இதான் உதாரணம். வெளியே எடுத்துகிட்டு வந்த தேனடையை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பக்கெட்டில் போட்டுட்டு திரும்பவும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஸோ கைஸ், வீடியோ கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. அடுத்த டைம் கொஞ்சம் நிறைய டைம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா திடீர்னு வந்ததுனால எதுவும் பிளான் பண்ண முடியல. என் கூட பசங்க யாரும் இல்லை. ஸோ நானே தான் எடுத்துகிட்ருக்கேன்.
வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்த தேனடையை தேன் இருக்கிற அடையை தனியாகவும் தேன் இல்லாத அடையை தனியாகவும் தனித்தனியாக பிரித்து வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த தேன் கூட்டில் அவ்வளோவா தேன் இல்லை, ஏன்னா இப்போ தான் தேன் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா இன்னும் சூப்பராக தேன் இருந்திருக்கும்.
அப்படி தின்னு தின்னு போய் அது இது.
ஒரு மலைத்தேன் கூட்டில் இருக்கிற தேனில் எந்த அளவுக்கு சத்துக்களும் நன்மைகளும் இருக்கோ அதே அளவு சத்துக்கள் தேன் கூட்டில் இருக்கிற தேன் குஞ்சுகளும் இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் தேன் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் இருக்க ஒரு சில பேர் தேன் கூட்டில் இருக்கிற தேன் குஞ்சு தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதிலும் எங்கள் பெரியப்பா சொல்லவே தேவையில்லை. தேன் எடுக்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் தேன் சாப்பிட்றாரோ இல்லையோ, தேனடையில் இருக்கிற தேன் குஞ்சு கண்டிப்பாக சாப்பிட்ருவார்.
இப்போ கூட பாருங்கள், தேனை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அதில் இருக்கிற தேன் கொஞ்சம் தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. நானும் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், ஆனால் அவ்வளோவா டேஸ்ட் இல்லை. எங்கள் பெரியப்பா எப்படி சாப்பிடுவாருன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக தேன் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அது நல்லா தேனில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சாப்பிடுவார். அப்போ தான் சூப்பராக இருக்கும்னு சொன்னார்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு யாருக்காச்சும் மலைத்தேன் பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.